என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம் அண்ணா.
நீ எத்தனை இசை அடி ராஜா, நீ பறை ஒரு தடவை அடிச்சு பாரு ராஜா.
சூப்பர் சூப்பர், கலக்குங்கம்மா. எவ்வளோ போட்டிங்கப்பா.
மா மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்களெல்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
ஆனா நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா நம்ம முகர கட்டா புடி. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
తమ్ముడు సౌండ్ పెట్టి గిప్పని గుద్దుతే బేస్ గుమ్మని రావాలి.
ஏய், கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே. அப்படி போடு.
சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கு பாராட்டுக்கள்.
என்ன ஆட்டமா கலக்குது அப்படியே.
பரி
கரகோஷத்தை கொடுங்கப்பா.